அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒரு 85 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. இதான் அந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ஸ்டேட் ஹைவேல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷனுக்கு மிக அருகில் உள்ளதுங்க. இதான் ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 150 அடி 110 அடி பக்கமாக இருக்குதுங்க. 110லேருந்து 150க்குள்ளே வருங்க. ஃபென்சிங் எல்லாமே இருக்குதுங்க. பூமியும் ரோடும் பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இது சூப்பரான பூமி. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறக்குங்க, எல்லாமுக்குமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட்டபிள் ஆகுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போரு, ஒரு 4 கடை இருக்குதுங்க. ரோடும் பூமியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இது நம்மளோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 3,20,000 ரூபா சொல்கிறாங்க. பேசும்போது வந்து கொஞ்சம் அனுசரித்து தருவாங்க. இதை பார்க்கலாம். இது இல்லைனாலும் இதே ரோடு பேஸில் உங்களுக்கு வந்து ஒரு 70 சென்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கோடு இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இதே ஸ்டேட் ஹைவேவில் ஃபென்சிங் வசதியோட பெரிய வெட்டிக்கு அருகில் இருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டுமே வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான். ரெண்டையுமே நீங்கள் பார்க்கலாம். அது வந்து ஒரு சென்ட் வந்து 3,20,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை பாருங்கள். வரும்போது கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.